பாரதிராஜா இயக்கத்தில் நிறம் மாறாத பூக்கள் என்ற படத்திற்கு பாக்யராஜ் கதை எழுதியிருந்தார். சுதாகர், ராதிகா, விஜயன், ரதி உள்ளிட்ட பலர் இதில் நடித்திருந்தனர். இளையராஜா இசையமைத்திருந்தார். பஞ்சு அருணாசலம், கங்கை அமரன் ஆகியோர் பாடல்கள் எழுதியிருந்தனர். இந்த படத்தில் வரும் ஒரு பாடலுக்கு கவியரசு கண்ணதாசன் பாடல் எழுதியிருந்தார். இது குறித்து ஒரு மேடையில் பேசிய இளையராஜா, கண்ணதாசன் பாடல் எழுத வந்தார். பாடலுக்கான சூழல் என்ன என்று கேட்டார். அவர் கேட்பதே நமக்கு எரிச்சல் வருவது போல் இருக்கும். இயக்குனரை கண்டு கொள்ளவே மாட்டார். சூழலை கேட்டவுடன் சிகரெட் பிடிக்க தொடங்கி விடுவார். சில நேரம் துப்பவும் செய்வார். அவர் சூழலை கேட்டுதான் துப்புகிறாரா அல்லது டியூனை கேட்டுதான் துப்புகிறாரா, எதற்காக துப்புகிறார் என்று கூட தெரியாது. நிறம் மாறாத பூக்கள் படத்தின் பாடலுக்கான சூழலை விளக்கிய போது, டியூன் போட்டிருக்கியா இல்ல பாட்டு எழுதணுமா என்று கேட்டார். நான் டியூன் போட்டு இருக்கேன் என்று சொன்னவுடன், எங்கே வாசி என்று சொன்னார். நான் வாசித்து முடிப்பதற்குள்ளாகவே பாடல் வரிகளை சொல்லிவிட்டார். நான் தானன்ன தன்னன்ன தன்னன்ன என்று டியூனை சொன்னதும் அவர் ஆயிரம் மலர்களே மலருங்கள் என்று வரிகளை சொல்லிவிட்டார். நான் டியூன் பாடும் டெம்போ வேறு மாதிரி இருக்கும், அவர் சொல்லும் வரிகளின் டெம்போவோ வேறு மாதிரி இருக்கும். இவை இரண்டும் எப்படி சிங்க் ஆகும் என்று யோசித்து பாடி பார்த்தால் டியூனுக்கு வரிகள் மிகச்சரியாக பொருந்தி இருக்கும். இது எனக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது என்று கூறியுள்ளார். கண்ணதாசன் எழுதிய அந்த பாடல்தான் ஆயிரம் மலர்களே மலருங்கள் என்ற பாடலாகும். அந்த கலைத்தாயின் தலைமகன் இன்னும் இருபது ஆண்டுகள் உயிரோடு இருந்திருந்தால் எண்ணற்ற பாடல்களும் காவியங்களும் கவிதைகளும் கட்டுரைகளும் கருத்து புதையல்களும் தமிழ் மொழிக்கு அணியாகவும் அரணாகவும் இருந்திருக்கும். ஆனால் யமன் தனக்கான வரிகளை வாங்கிக் கொள்ள விரைவாக அழைத்துக் கொண்டானோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் ஒன்று, அவன் நிரந்தரமானவன், மறையவில்லை. எந்த நிலையிலும் அவனுக்கு மரணமில்லை. தமிழ் உள்ளவரை கண்ணதாசனும் வாழ்வார்.